உறவுகளுக்கு வணக்கம். ஒரு காலத்துல எப்படி இருந்த எங்க அண்ணன், எங்க அண்ணன் வராருன்னா டோலெல்லாம் பறக்கும், டோலெல்லாம் தெரிக்கும், ஒரு பய காசு வாங்க மாட்டான். யார சொல்ற நினைக்கிறீங்க எங்க அண்ணன்னு? வேல்முருகன் தான். எங்க அண்ணன் வேல்முருகன் வந்தாருன்னா வேல்முருகன் அடித்து ஒடுக்கிய டோல், டோல் வேல்முருகன் தான் பேரு. அப்படி கொடி கட்டி பறந்த எங்க அண்ணனை இன்னைக்கு வந்து ஒரு செல்லா காசாக்கி விட்டாங்க. யார் அப்படின்னா இந்த தற்கூரிங்க இங்க இருந்து போனாங்கல்ல, இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து இந்த சகதீச பாண்டியனும் இந்த வெற்றி குமரனும் போனாங்கல்ல, போன நேரம் விளங்கல. எங்க அண்ணனுக்கு இதுவரைக்கும் வாயில் அது அது போன்ற சொற்கள் வந்ததே கிடையாது. இப்ப வாய் நிறைய வந்து தப்பு தப்பா பேசிட்டு அந்தர் பல்டி அடிப்பது எப்படி, அணுகுங்கள் வேல்முருகனை அப்படிங்கிற மாதிரி தலைப்புல நம்ம போட வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா அண்ணன் வந்து வீராப்பா வெறப்பா வந்து யார பேசிட்டாப்ல அப்படின்னா நம்ம தற்கூரி இருக்காங்கல்ல அனில் குஞ்சு, அந்த விஜய் ஜோசப் விஜய் இருக்காப்ல, விஜய் விஜய் அவர்களை பேசிட்டாரு. என்ன பேசுறாருன்னா மேடைகள்ல வந்து அது ஒரு தவறானது, போக்சோ சட்டமே பாயிர அளவுக்கு பேசிட்டு அங்க இருக்க பிள்ளைகளை கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்களா, பெற்றோர்களை வச்சிருவாங்களா, போவாங்களா அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்டுட்டாரு. கேட்டுட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து தவறான ஒன்றும் சொல்லவே கிடையாது. நான் இப்ப நான் பேசிய அந்த ஒன்னே முக்கால் மணி நேர அந்த காணொலி சாராம்சத்தை எடுத்து பார்த்தால் நான் பேசியது புரிய வரும். ஏன் அப்படின்னா நான் வந்து அந்த திருச்சி மற்ற மாவட்ட மாவட்டத்தில் உட்பட்ட பல பேர் வந்து அந்த ஆடும் அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இயல்பா இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அவர்களோட துடைகள் மார்பகங்கள் அப்படி பல இதை காட்டி சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு போல வேற தொழில் செய்யலாம் தான் சொன்னே தவிர நான் ஒருபோதும் விஜய் அவர்களையும் அங்க இருக்கக்கூடிய மேடைகள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் அவர்களுடைய பெற்றோர்களையும் நான் தவறா பேசினதே இல்லை அப்படின்னு அந்தர் பெல்ட் அடிக்கிறாரு. சரி ரைட்டு, அண்ணன் பேசல. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குண்ணே, ஒருவேளை உன் மேல பொய்யா போக்சோ போட்டாங்களோ? சச்சா இருக்காது இருக்காது இருக்காது, அண்ணன் சொல்ற கரெக்ட், அண்ணன் தவறா பேசல. ஆனா இந்த வெற்றிக்குமார் இருக்கான் பாத்தீங்களா, அதானே இங்க நான் தான் கட்சி நான் தான் குச்சி அப்படின்ட்டு போனால அவன் ஒரு தண்ணீர் விளக்கம் அளித்தாங்க பாத்தியா. பேசுனது நீயா இருந்தாலும் ஓடுறது வண்டியா இருந்தாலும் ஊ சுத்துற சக்கரமா இருக்கணும்ல, அது போல உன் வாய்க்கு ஒரு முட்டு. யாரு இவன் கொடுத்தானே, என்ன கொடுத்தான் தெரியுமா வெற்றிக்குமரன்? அண்ணன் வேல்முருகன் ஒரு மிகப்பெரிய தலைவர், அவர் வந்து ஒருபோதும் அப்படி ஒரு பேசவில்லை. அதை நாங்க நீங்க தவறா புரிஞ்சுக்க கூடாது, அது வந்து தவறான நோக்கத்துல சொல்லல. அவர் என்ன சொன்னாருன்னா, மேடைகள் இது மாதிரி பெண் பிள்ளைகளை கட்டிப்பிடிப்பது, போவது வருவது இதெல்லாம் அநாகரிகம் அப்படிங்கிற வகையில தான் சொன்னாரே தவிர, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜயோட தற்குறிகளுமே, நாங்கள் பெரிய தற்குறி, விஜயோட தற்குறிகளுமே எங்களுக்கு வந்து ஒரு நெருங்கிய வந்து ஒரு வட்டாரத்துல இருக்கோம், நாங்க அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி உனக்கு முட்டு கொடுத்து எப்படி அந்த வடிவேலுக்கு வாய் வழியா வயிற்றுல டிப்பு போய் வாய் வழியா தண்ணி வரும், வாயும் பொத்தணும்னா பின்னாடி வரும் பாருங்க தண்ணி, அதுல எப்படி முட்டை கொடுப்பான், அது மாதிரி உனக்கு ஒரு முட்டு கொடுத்து பேசினாப்லனே. ஒருவேளை அதுவும் பொய்யானே, நீ தான் பேசவே இல்லையேனே, உன்னை எதுக்கு அவன் பேசணும்? எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே, கண்ணை கட்டி எதிரே விட்ட மாதிரி இருக்குண்ணே.
கொஞ்சமாவது ஒரு நாகரிகம் இருக்கானே. பேசுன விஜய் அவர்களை எதிர்த்து பேசுற, சரி ஆமா பேசுனேன், இது செஞ்சே தவறு, ஆமா நான் பேசினேன், நான் வழக்கு சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்ட்டு போ. அந்தர் பல்ட்டி அடிக்கிறது. நீ தான் திமுக கூட கூட்டணியில் இருக்கீல, அப்ப அவங்க புத்தி தானே வரும். சொல்லிட்டு சொல்லல, சொல்லிட்டு செய்யல, செஞ்சுட்டு செய்யல, இப்படி அவங்க புத்தி தானே உனக்கு வரும். நீ இங்க இருந்து வந்தவங்களோட பேச்சை கேட்டு நாசமா போயிட்ட. நீ சீமானா மாதிரி ஆக முயற்சி பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனா சீமான் விரட்டி விட்ட சாக்கடையை கூட்டி வச்சுக்கிட்டு சீமான் மாதிரி ஆகணும்னா சீமான் மாதிரி ஆக முடியாதுனே. ஒரே நாளில் சீமான் மாதிரி ஆவது எப்படிங்கிற புத்தகம் படிச்ச கதையாகி போயிட போகுது. அப்படிலாம் இல்ல. நாம் தமிழ் கட்சியை போல புலிக்கொடியை கொண்டு வரலாம், என்ன வேணாலும் கொண்டு வரலாம். ஆனா ஆகச்சிறந்த அறிவு அது இங்க இருக்கணும். உம் இங்க கொஞ்சமாவது இருக்கணும். அவ்வளவு பேர் உங்க கூட இருக்காங்க, உங்க கூட இது வரைக்கும் பயணித்தவங்க, அவங்களெல்லாம் முன்னிலைப்படுத்தாது. ஒரு வீணா போனது, ஒரு வெந்து போனது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுக்கிட்டு நீ கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமான இளவஞ்சி வெள்ளையா கேட்டீல. இளவஞ்சின்னு நீ ஒருமையில பேசும்போதே தெரியுமே என்ன எப்படி பேசுறாரு போண்டா, புருஷன் கூட அப்படி கூப்பிட்டுருக்க மாட்டானே, இவன் அப்படி கூப்பிடுறான் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல படிச்சேனே, கமெண்ட் செக்ஷன்ல படிச்சேன். இளவஞ்சி அக்கா வீட்டுக்காரர் கூட இளவஞ்சி இளவஞ்சின்னு சொல்லியிருப்பாரான்னு தெரியல, ஆனா வேல்முருகன் இளவஞ்சிங்கிறாரு. சோ அப்படியே ரொம்ப உரிமையில கூப்பிடுறாரு அப்படின்னு. அன்னைக்கே அண்ணனுக்கு சனி ஆரம்பிக்குது. இந்த கூட தத்து என் கூட இருக்குல்ல சொட்ட, அதானே அவனுக்குலாம் என்ன மரியாதை, நாய் எச்ச பொறுக்கி. அந்த ஜெகதீஷ பாண்டியன் கூட வச்சுக்கிட்டு அவன் அவன் கூட இருக்கும்போது பேசினால, நீ பேசினீல அப்பயே தெரியும் அண்ணனுக்கு சூனியம் ஆரம்பம், அண்ணனுக்கு ஏழரை சனி ஆரம்பம். வெற்றி என்னும் இவன் பேர் தான் வெற்றி. அவன் யார் கூட இருக்கானோ அவனுக்கு தோல்விதான், உனக்கு படுதோல்வி. முன்னையாவது வேல்முருகனுக்கு ஒரு மரியாதை இருந்தது, வேல்முருகன்னா ஒரு ஏய் அவங்க எல்லாம் ஹானஸ்டா போல்டா இறங்குவாங்கடா அப்படின்னு இருந்தது. இப்ப வேல்முருகன்னா பாலியல் ஜல்சா கட்சி மாதிரி ஆகி போச்சே, அவர் வாயில இருந்து போக்சோ அளவுக்கு வந்துருச்சே அப்படின்னு பேசிக்கிறாங்க என்ன. அப்ப இதெல்லாம் நீங்க கருத்துல உணரணும். ஏன் நீங்க பயப்படுறீங்க? சீமானை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? உங்களை நீங்களே எதிர்த்துக்கிறீங்க, அதான் உண்மை. இவன் கூட கூட்டணிக்கு போனீங்க, யார் கூட? திமுக கூட கூட்டணிக்கு எதுக்கு போனீங்க? தனியா நின்று ஒண்ணும் செய்ய முடியாதா? ஆட்சி அதிகாரத்துக்கே வரலங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே இந்த தேர்தல் தாங்க ஆச்சுனே. அதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட சாதனைகளை செஞ்சிருக்கு. இப்ப ஒரு ஊருக்கே பட்டா வாங்கி கொடுத்துருக்கான் தெரியுமில? எந்த ஆட்சி அதிகாரத்துல இருந்துகிட்டு, யாரு கூட கூட்டணியில இருந்துகிட்டு, இல்ல யாரு அந்த இடத்துல ஒரு கவுன்சிலராவோ இல்ல வட்ட ஒரு வட்டத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்துகிட்டு அவன் பட்டா வாங்கி கொடுத்தானா? அதாவது நேர்மையா வேலை செய்யணுங்கிற எண்ணம் இருந்தா போதும், நமக்கு வந்து இதுதான் வேணுங்கிறது கிடையாது. சரியானே? நீ பிடிக்கணும், ஆட்சி அதிகாரம் வேணும். அது எப்படி? முழு குடுமியும் உன் கையில இருக்கணும்னே. அவன் காலை கீழே கால் கட்டவர் மேல பிடிச்சிட்டு நான் ஆட்டிடுவேன் அப்படின்னா எட்டி உதச்சி சதற விட்டு போயிடுவான். நீங்க விட்டால அண்ணன் வேல்முருகனுக்கு முன்னாடி எப்படி மதிப்பு இருந்தது, இப்ப எப்படி மதிப்பு இருக்கு? நீ கூட்டணிக்கு போய் நாசமா போயிட்ட, அது உண்மை. இப்ப இங்க இருந்து விரட்டப்பட்ட பரதேசிகளை வைத்துக் கொண்டு இன்னும் நாசமா போற. தண்ணியில விளக்கம் உனக்கு நீ கூட விளக்கம் கொடுத்துக்க மாட்ட. தான் ஆடா விட்டான் தான் சனையாடும் போல உனக்கா ஆடினான், ஆட்ட ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டினான். யாரு? வெற்றிக்குமரன் அண்ணன், வெற்றிக்குமரன் அண்ணன். இங்கிட்டு இவரு சகதீஷ பாண்டியன். தான் கட்சியை எப்படி வளர்க்கணும், தான் கொள்கையை எப்படி வளர்க்கணும் எதுவுமே தெரியாத போய் உக்காந்தாலே நாக்க துருத்த வேண்டியது. சீமா நாங்க சீமா, நான் தாங்க பெரிய சீமா, எல்லாம் சொல்றாங்க போடா சனியே அப்படிங்கிற மாதிரி. நமக்கு வார்த்தைகள் வருதுல ஒரு அளவு தானே இந்த மூளை, இந்த உடம்பு, இந்த எண்ணங்கள், இந்த கோபம், இந்த சிரிப்பு, இது எல்லாமே ஒரு அளவு தான் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு மேல பயங்கரமா வெளியே வந்துடும். இப்படியெல்லாம் பேசி தெரியும். ஒன்னே வளர்க்கறதுக்காகவோ, உன் கட்சியை தமிழக வாழ்வுரிமை கட்சியை வளர்ப்பதற்காகவோ, இல்ல ஏதோ ஒரு ஒன்றிணை தமிழர்கள் ஒன்றிணையம் வச்சாங்களே அதை வளர்ப்பதற்காகவோ இவர்கள் இரண்டு பேரும் பாடுபட்டார்கள் சொல்ல முடியுமா? துளி அளவாவது பாடுபட்டார்கள் சொல்ல முடியுமா? ஒண்ணும் கிடையாது. முழுக்க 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 எப்படி வந்து நாம வந்து சீமானை விமர்சிப்பது, இது மட்டும்தான் நோக்கம். இவங்க பின்னாடி போயிட்டு அணில் குஞ்சு அடியடி தாங்க மாட்டியே, நீ எல்லாம் தம்பி அடிச்சு அப்படி தாங்குவ? அண்ணே ஆண்டுட்டு இருக்க அயோக்கிய பய திராவிடத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கோனே, எங்க அடியானு எப்படி தாங்கிருவ? ஏதோ அண்ணன் உடன்பிறப்பு, இந்த தமிழ் சமூகத்துல பிறந்துட்டாரு, வேற வழி இல்லாத அவங்க காலை பிடிச்சிட்டு இருக்காரு அண்ணன் திருமா மாதிரி அப்படின்னு அமைதியா போறோமே தவிர உன்னை வந்து எதிர்க்கிறதெல்லாம் பெரிய விடயமே அல்ல. சொந்த ரத்தத்துக்குள்ள யுத்தத்தை பண்ணிட்டு யாரா எதிர்க்க போறோம்னு அண்ணன் கேள்வி கேட்கறதுனால பொத்தி கொண்டு இருக்கிறோம். அதனாலதான் விஜய்க்கும் மரியாதை, அண்ணன் வேல்முருகனுக்கும் மரியாதை, அண்ணன் திருமாவளவனுக்கும் மரியாதை. இல்ல அப்படின்னா நம்ம யாருக்கும் கொடுக்கணும் அவசியம் இல்ல. சல்ட்டு சல்ட்டுன்னு சாட்டிட்டு ஒன் மேன் ஆர்மின்னு போய்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு நோக்கத்துல இருக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. பேசுனா பேசினேன், அன்னைக்கு கோபத்துல பேசினேன், உனக்கு மன்னிப்புக்குன்னா மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு போ. நான் சொல்லவே இல்லை. ஆஹ் நான் பஞ்சு குழந்தைகளும், நீ தான் சொன்ன உளர்ன, பிஞ்சு குழந்தைகளும் பஞ்சு குழந்தைகளும் உளர்ன. இப்படி உளறி எதுக்காக இந்த வேலைங்கன்னு கேட்கிறேன். ஏனே ஏன் ஏன் நல்லா தானே இருந்த? வேல்முருகனுக்குன்னு ஒரு மதிப்பு இருந்ததுல நில்லுன, ஹானஸ்டா எப்பயும் போல வேல்முருகன் மாதிரி நில்லு. இப்படி ஒடுக்கப்பட்ட மாதிரி நிக்காத. ம் கொஞ்சமாவது புத்தி இதெல்லாம் இருந்தா பரிசீலனை பண்ணிப்பாரு. உனக்காக நின்னவனெல்லாம் விட்டுட்டு இந்த அயோக்கிய பயலை கூட்டு வச்சு கூடா நட்பு கேடில் முடியும். இன்னைக்கு வாயில வந்த சனி நாளைக்கு வாழ்க்கையில வரும், பாத்துக்கணே. அது திமுக காரங்க பயன்படுத்தி விட்டு கலட்டி எறியவர்கள், யூஸ் அண்ட் த்ரோ. அதெல்லாம் கணக்குல வச்சுக்கிட்டு பண்ருட்டியை தாண்டி வேல்முருகனை வெளியே விட மாட்டாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்கண்ணே. இங்க நீங்க பேசுங்க, எங்களை தூற்றுங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. அண்ணனுக்கு ஒரு தனி மரியாதை இருந்ததுல இன்னைக்கு நக்கிட்டு போயிருச்சே. அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் அந்த காணொலி. எப்பயும் போலதான் நாட்டு மக்கள் நம்ம ஒன்றும் சொல்லுறது பெருசா ஒண்ணும் இல்லை. எது எது சரின்னு உங்களுக்கு தெரியும், சரியானதை தேர்ந்தெடுங்க, அவ்வளவுதான். இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.